வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வினோத் ஏதோ ஒரு வேலையாக போயிட்டான், அதனால் வினோத் இல்லை, நான் நீங்களும் மட்டும்தான். எதை பற்றி பேசலாம்னு நினச்சும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம எல்லோரும் வந்து கவலைப்படுறதுக்குன்னே பிறந்திருக்கிறோம். வாழ்க்கையில் கவலைப்படாமல் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். நம்மகிட்ட நீங்கள் மனசில் ஒரு 5 விஷயம் ஓடுதுன்னா அதில் ஒரு விஷயம் கவலைப்படுறதுக்கு இருக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இருக்கும்போது கூட ஒரு சின்ன போர்ஷனில் ஒரு கவலை இருக்கும். ஆனால் சந்தோஷம் அப்படி கிடையாது. எப்போதும் சந்தோஷமாக இருக்கும்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அதனால் இந்த கவலையை பற்றி எப்படி நம்ம பார்க்கறதுன்னு, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வீட்டில் இருப்பாங்க, எனக்கு கல்யாணம் ஆகலையேங்கிற கவலை இருக்கும். அப்போ ஜாதகத்தை எடுத்துகிட்டு நம்ம ஜோசியம் ஜோசியெலாம் சுற்றுவோம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்த பிறந்ததா பிறக்கலையான்னு ஒரு கவலை வரும். அப்புறம் அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றுத்துக்கும் கவலைப்பட்டுகிட்டே இருப்போம். நம்மளுக்கு நிரந்தரமாக ஹாப்பினஸ் கிடையாது. காலேஜ் முடித்தா வேலை கிடைக்குமான்னு பார்ப்போம். வேலை கிடச்சதுன்னா இந்த வேலை கிடச்சதா அந்த வேலை கிடச்சதான்னு பார்ப்போம். நம்ம சந்தோஷத்தையும் போஸ்ட்போன் பண்ணிகிட்டே போகிறோம், நம்ம கவலைப்படுறதையும் போஸ்ட்போன் பண்ணிகிட்டே போகிறோம். ஆக்சுவலாக இந்த இந்தியன் ஃபிலாசபி, வெஸ்டர்ன் ஃபிலாசபி எல்லாமே நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது என்னென்னா, கவலைப்படுறதுல யூஸே கிடையாது. கவலைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ப்ராப்ளம். அவுட்கம் வந்து உங்கள் கண்ட்ரோலில் கிடையவே கிடையாது. அது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போது உங்களால் வந்து கவலைப்படுறதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணுங்க, ஒரு எக்ஸசைஸ். என் கண்ட்ரோலில் என்ன இருக்குது, என் கண்ட்ரோலில் என்ன இல்லை. உங்கள் கண்ட்ரோலில் இல்லாததை பற்றி கவலைப்பட்டு யூஸே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் கவலைப்படணும்னா பட்டுக்கோங்களே தவிர, உங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் கவலைப்படுறீங்களே தவிர, நீங்கள் கவலைப்பட்டதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்லை. அதை எப்படி நான் சொல்ல வைக்கணும்னா, இப்போ நாளைக்கு எக்ஸாம் வருது, எக்ஸாம் எழுத நான் ரெடி ஆகணும். எனக்கு எக்ஸாம் பார்த்து பயம் சார். நான் எனக்கு ஒரு 6 மாதம் கிளாஸ் நடத்துவாங்க. அந்த 6 மாதம் நான் ஒழுங்காக ஒரு 3 பேப்பர் 4 பேப்பர் இருக்கிறத ஒழுங்காக 6 மாதம் படித்தேன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அந்த 6 மாதம் என் கண்ட்ரோலில் இருக்கிற சமயத்திலலாம் நான் ஜாலியாக சுற்றிவிட்டு கடைசி எக்ஸாமுக்கு 2 நாளைக்கு போகிறதுக்கு முன்னாடி சிவ சிவா சிவ சிவான்னு சொன்னதுனால ஒன்றும் சரியாக போகாது. இல்லை பாம்பு புத்துக்கு முன்னாடி பால் வச்சதுனால சரியாக போகாது. 2 நாளில் ஒரு தட்டினத்தில் ஏதாவது வாந்தி எடுத்து பாஸ் பண்ணுவேனா இருக்கும். அந்த சப்ஜெக்ட்டு எனக்கு புரியவே புரியாது.
உங்கள் கண்ட்ரோலில் என்ன இருக்குன்னா, எக்ஸாமோட ரிசல்ட் உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் அந்த 6 மாதம் அந்த சப்ஜெக்டை நீங்கள் ஒழுங்காக படிச்சிங்கன்னா அந்த சப்ஜெக்டை மாஸ்டர் பண்ணுவீங்க. அந்த சப்ஜெக்டை மாஸ்டர் பண்ணக்கூடிய டைமு, கெப்பாசிட்டி எல்லாமே எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் நம்ம சப்ஜெக்டை மாஸ்டர் பண்ணாமல் மற்ற வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறது தான் ப்ராப்ளம். ஒரு 3 சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு, 4 சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு 6 மாதங்கிறது உங்களுக்கு சஃபிஷியன்ட் டைம். அந்த 6 மாதத்தில் அந்த சப்ஜெக்டை மாஸ்டர் பண்ணுறதுல உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. அதை விட்டுட்டு ஐயா அம்மா குத்துறதே குடையிறதேன்னு நீங்கள் பண்ணீங்கன்னா சத்தியமாக ஒன்றுமே பண்ணி முடிக்க மாட்டீங்க. லைஃபுங்கிறது வீணாக போயிடும். அதே மாதிரி வாழ்க்கையில் எதா இருக்கட்டுமே, எது உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, எது உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. இந்த கண்ட்ரோலில் இல்லாததை பற்றி கவலைப்பட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது வாழ்க்கையில். இப்போ நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறோம். நம்ம வந்து ஸ்டாக்கை வாங்குகிறோம். ஸ்டாக்கை வாங்குறது தான் என் கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டாக் என்ன ஆகுங்கிறது என் கண்ட்ரோலில் கிடையாது. வாங்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி என்னெல்லாம் தெரியணுமோ நான் தெரிஞ்சுக்கணும். விலை கரெக்டான விலையா, கடன் இருக்கா, ப்ரொமோட்டர் எப்படி, அவனுக்கு பிஸ்னஸ் பெத்த பிஸ்னஸா, எந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ணுறான், அவன் பிஸ்னஸ் ஒரு கமாடிட்டியா, கமாடிட்டி இல்லையா, அவன்கிட்ட எந்த இடத்துல கடன் வாங்கியிருக்கான், அவன் எம்ப்ளாயி எப்படி நடத்துகிறான், R&D எவ்வளோ பண்ணுறான், இது மாதிரி பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் நான் படித்து இடித்து கரெக்டான விலையில் நம்ம அரைவ் பண்ணி அதை வாங்கிறது தான் என் கண்ட்ரோலில் இருக்குது. இதெல்லாம் நான் கரெக்டாக பண்ண அப்புறம் கூட மார்க்கெட்டில் வந்து ஒவ்வொரு நெகட்டிவ் நியூஸ் வரலாம். இப்போ மார்க்கெட்டில் நேற்று ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தது. என்விடியா வந்து சும்மாவாவது ரிசல்ட்டை வச்சு ஏற்றிக்கிட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கிறான், ரியல் ரிசல்ட்டு அவ்வளோ நல்லா இல்லை அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுது. மார்க்கெட் ஆரம்பித்த உடனே 5% மேலே போச்சு. அதுக்குள்ளே மார்க்கெட் முடியறதுக்குள்ளே அடித்து நிமித்தி காலி பண்ணிட்டாங்க. அதே சமயத்தில் இந்த பிட்காயினை வந்து பயங்கரமாக உஸ்பேத்தி ட்ரம்ப்பு அதுதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி சர்க்கிள் சத்தியம் கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணிவிட்டு ஸ்டேபிள் காயினுக்கு கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுக்குற அளவுக்கு பில்லை பாஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு மேலே அது ஏறாது. ஏன்னா அது வெறும் ஒரு கலெக்டபுள் தான். அண்ட் ஒரு ஹியூமன் வந்து எவ்வளோ வேணால் அதை பண்ணலாம். அது ஒரேடியாக வந்து 40% அடிச்சிடுச்சு.
ஆனால் நம்மகிட்ட என்ன சொன்னாங்க, ஒரு கிரைசிஸ் வந்தால் அது ஸ்டெடியாக நிற்கும், அது தங்கம் மாதிரி, அது ஒரு ஆபத் பாண்டவன் அப்படி இப்படின்னு எல்லாம் மார்க்கெட் பண்ணாங்க. இந்த ஆபத் பாண்டவன் என்ன ஆனார், ஆபத்து வரத்துக்கு முன்னாடியே கவுந்து படுத்து சுருண்டு போயிட்டார். 30-35% அது கரெக்ட் ஆகிடுச்சு டாலரில். கோல்டு அப்படியே ஸ்டெடியாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோல்டுக்கு ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்று, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏறினா உங்களுக்கு நல்லது. ரெண்டாவது, ரூபா விழுந்தாலும் நல்லது. நம்ம ஊரில் ட்ரேட் டெபிசிட்டை பெருசாக ஊதி பெருசாக்கிட்டாங்க அம்மையாரும் பெரியப்பாவும். அதனால் ரூபா தாங்காதுன்னு நான் 3 நாளாக சொல்லிட்டு இருந்தேன். உங்கள் ராசி மணி பேச்சுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் இதில் சொல்லணும்னு. பொத்துன்னு ரூபா நேற்று நைட்டு விழுந்துருச்சு. 88.68 கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வச்சுருந்தார். ஒரு அரை மணி நேரம் டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தா அது 89.60 ஆகிடுச்சு. ஒரு ரூபா ஆல்மோஸ்ட்டு விழுந்துருச்சு. அது தங்கத்துக்கு நல்லது. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். 30 கிராம் தங்கம் $4,080 அப்படின்னா 30 கிராம் தங்கம் ஒன்றுமே பண்ணாமல் அதே இருந்தாலும் 4,080 ரூபா ஏறிடுச்சு. 30 கிராம் 4,080 ஏறிடுச்சுன்னா 4,080 30ஆல் டிவைடு பண்ணி பாருங்கள், அவ்வளோ தூரம் தங்கம் ஏறிடுச்சு. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், நான் சொல்கிறது. மீதி எல்லாம் வந்து நம்ம பெரியப்பாவும் அம்மையாரும் செஞ்சு தங்கத்தை ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி நம்ம வரும்னு தெரிஞ்சு தான் நம்ம டாலரில் இருக்கிற ஸ்டாக்காக பொறுக்கி போட்டு வச்சுருக்கிறோம். டாலர் ஏறும், கோல்டும் ஏறும். கோல்டும் ஏறும்னா கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்கும் ஏறும். டாலர் ஏறுங்கிறதுனால பஜாஜ் மாதிரி கம்பெனியெல்லாம் டாலரில் தான் முக்கால்வாசி ரெவன்யூ வரதுனால அதுவும் ஏறும். அதனால் அவங்க ப்ராஃபிட்ஸ் ஏறும். இதுதான், இப்படி தான் நம்ம கணக்கு போடுவோம். இந்த கணக்குக்கு தான் நம்ம வந்து இந்த டாலராக ஏர்ன் பண்ணுற கம்பெனியாக பொறுக்கி போட்டிருக்கோம். இப்போ மார்க்கெட்டில் அதெல்லாம் கோல்டாக ஏறுற கம்பெனியும் கோல்டாக கரெக்ஷன் பார்க்குற கம்பெனி, that is கோல்டாக கலெக்ஷன் பார்க்குற கம்பெனியை பார்த்து வச்சுருக்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது இது மட்டும்தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. ரூபா ஏறுமா ஏறாதா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் என்றைக்கு தூங்க போவான், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு என்ன தெரியும், என்றைக்கா ஒரு நாளைக்கு தூங்கி தான் ஆகணும். ஏன்னா ட்ரேட் டெபிசிட் ஏறிட்டே இருக்குது, ரூபா விழுந்து தான் ஆகணும். விழுற அன்றைக்கி நம்மகிட்ட இருக்கா இல்லையாங்கிறது மட்டும்தான் கேள்வி. அதனால் உங்களுக்கு இது வரப்போகிறதுன்னு தெரிஞ்சால் இதை ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. வரலையா நல்லது, வந்தால் டபுள் ஓகே அப்படிங்கிற பொசிஷனில் இருக்கணுமே தவிர ஐயோ வந்துடும் வந்துடும் வந்துடும், நான் கிரிப்டோ வாங்கிட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கக்கூடாது. கிரிப்டோ ஆட்டத்துக்கு கிடையாதுன்னு கவர்மெண்ட் சொல்லிடுச்சுன்னா அது ஆட்டத்துக்கு கிடையாது. எந்த கவர்மெண்ட்டும் அதை முழுசாக ஆட்டத்துக்கு உண்டுன்னு சொன்னது கிடையாது. எக்கனாமிக்லி கிரைசிஸ் ரிடன் கண்ட்ரீஸ் தான் அது ஆட்டத்துக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. We will wait. It has to wait for a better day. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.